அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது all in one Nandini channel. உங்கள் நந்தினி பேசுகிறேன். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு Viruchiga ராசிக்கு ஏன் இந்த நிலை? இந்த வீடியோவில் Viruchiga ராசிக்காரவங்களுக்கு அடுத்து மூணு வருஷம் இருக்கக்கூடிய கிரக நிலை, குறிப்பாக சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுகளோட நிலை. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த sanipeyarchi நடந்தும், அதாவது அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சுமே இன்னும் நமக்கான அந்த நல்ல பலன்கள் நிறைய பேருக்கு தெரியலையே. அதுக்கான காரணம் என்ன? அதுக்கான தீர்வுகள் எதுவுமே இருக்குதா? அடுத்து உங்களோட தசாபுத்தியோட அடிப்படையில் ஏன் பலன் இப்படி மாறுது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு புரிதல் கிடைக்கும்போது ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் ஜாதகம்னு டைப் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவம் எட்டாவது ராசியாக வரக்கூடிய Viruchiga ராசி அன்பர்களுக்கு இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் நடந்த சனி பெயர்ச்சியில் அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு ஐந்தாம் இடத்துக்கு சனி போகிறாரு போனார் இல்லைங்களா? ஆனால் அதில் இருந்து ஒரு மாதத்திலேயே ராகு கேது பயிற்சி நடந்து திரும்பவும் அந்த நாலாம் இடத்துக்கு ராகு வந்து ஒரு விஷயம் பண்ணுறாரு. சனி மு சனி முடிஞ்ச எஃபெக்டே தெரியல. அதே இன்னும் உடல்நல பிரச்சனைகள், மனநல பிரச்சனைகள், எது எடுத்தாலும் தடங்கள், தாமதம், இது எல்லாமே தொடருது. குறிப்பாக பத்தாம் இடத்துக்கு கேது வந்திருக்காரு. தொழில் வேலை வகையில் எக்கச்சக்க பிரச்சனைகள், மன அழுத்தம் எல்லாமே பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு எங்கெங்கே இருந்து பிரச்சனைகள் வருதுன்னே தெரியாது. ஒரு பிரச்சனையை நம்ம போராடி தீர்க்கும்போது அடுத்த பிரச்சனை வாசலில் நிற்கிறத நீங்கள் கடந்த ஆறு மாதங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு என்ன அப்படின்னா, உங்களுக்கு மிக நன்மை செய்யக்கூடிய குரு அவர் மறைஞ்சிருக்கார். Viruchiga ராசிக்கு எட்டாம் இடத்துல மிதுன ராசியில் போய் மறைஞ்சிட்டார். ஒன்று, ரெண்டாவது வந்து நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. இந்த ரெண்டுமே ஒரு காரணமாக இருக்கும். இது எப்போ சரியாகுது, இது எந்த நிலையில் இருந்து மாறப்போகுது அப்படிங்கிறது தான் விஷயம். முதல்ல உங்களுக்கு ரிலீஸ் கிடைக்கிறது அடுத்த குரு பயிற்சியில் இப்போ இருக்கக்கூடிய மன அழுத்தம், வேலையில் சிக்கல், வேலை இல்லாமல் நிறைய Viruchiga ராசிக்காரவங்க புலம்பிகிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி தொழில்லையும் சரியான வருமானம் இல்லை, போட்ட முதலீடுகள் அதிகம், ஆனால் அதுக்கான ரிட்டர்ன்ஸ் ரொம்ப குறைவு. இந்த மாதிரி தொழில் வேலையில் பொருளாதாரத்தில் சங்கடப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சதுனால. அடுத்தது ராகு கேது பயிற்சி நாலில் நாலில் வந்து ராகு வந்திருக்காரு இல்லையா? உடல் நல பிரச்சனை, மனநல பிரச்சனை, குடும்பத்தில் அம்மாவுக்கு அம்மா வழியில் நிறைய பிரச்சனைகள், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சொத்து பிரச்சனை, நாலாம் இடங்கிறது சொத்துக்களை குறிக்கும். புதிய சொத்துக்களும் வாங்க முடியாது. அதே மாதிரி ஏற்கனவே நம்ம வந்து ஒரு சொத்தை விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் வந்து நிறைய போராட்டங்களாக இருக்கும். நல்ல பையர்ஸ் எல்லாம் வருவாங்க, எல்லாமே பேசுவாங்க. ஆனால் அது வந்து டீலாக முடியாது. டீலுக்குள்ளே முடியவே முடியாது. இதெல்லாம் காரணம் வந்து இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானோட தன்மை. இது முதல்ல எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய gurupeyarchi. இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளுக்குமே இது நன்மை செய்யக்கூடிய gurupeyarchi. அதுக்கான காரணம், பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் உச்சமாகிறாரு. கடகராசியில் போய் இது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. அதில் அந்த குருவுக்கு திரிகோணங்களாக வரக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து சுபிட்சம் பெறும். அதில் முதல் ராசியே Viruchiga ராசி தான். டாப் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு குரு வராரு. உங்களோட ராசியை தான் முதல்ல பார்ப்பார். ஐந்தாம் பார்வையாக மிக சிறந்த அமைப்பு. யாருக்கெல்லாம் நன்மை வரும் அப்படிங்கிறத நம்ம அந்த சீசனில் நம்ம வந்து அதுக்கான வீடியோக்கள் போடுவோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை பார்ப்பீங்க. ஆனால் Viruchiga ராசி முதல் தரமான ராஜயோக பலன்களை நீங்கள் பெறுவீங்க. முதல்ல நம்மகிட்ட இருந்த அந்த ஒரு தாமதம் தடை நீங்கப்படும். சனி பகவான் ராகு பகவானால் நம்ம இவ்வளவு நாள் அனுபவித்த தடங்கல்கள், தாமதம், தேவையில்லாத முரண்பாடுகள், யாரையும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இருந்துச்சு இல்லையா? இதெல்லாம் வந்து அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சினால் வந்து சரியாகும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் தன்னோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க போகிறாரு. இது வந்து தை மாதம். அது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு மாதங்கள் வரைக்குமே சுத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சஞ்சரிப்பார். அது கொஞ்சம் நிதானமான சனியோட தன்மை, சரிங்களா? சனி அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாயிருவார். நன்மையோ தீமையோ எல்லாமே ஸ்லோவாக தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதை விட மிக முக்கியமான முக்கியமாக பார்த்திங்கன்னா Viruchiga ராசிக்கு நம்ம பார்க்க வேண்டியது குருவோட சஞ்சாரம். குரு வந்து உங்களுக்கு திரிகோணங்கள்லையோ கேந்திரங்கள்லையோ வரும்போது எல்லா நன்மைகளும் செய்வார்.
இதில் எந்தவித சந்தேகமுமே கிடையாது. அதனால தான் இந்த ஒரு வருஷம் ஈவன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சனி சஞ்சரித்தா கூட உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும்னு நான் சொல்ல வரேன். இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த அதிசார gurupeyarchi ஏன் போடலை, நீங்கள் வந்து அதை பார்த்தீங்கன்னா பலன்கள் எதுவும் போடலையா அப்படின்னு நிறைய பேர் கே கேட்டிருக்கீங்க கமெண்ட்டில். அதனால தான் அதை ஒரு வீடியோவாக அல்லது அதை ஒரு கண்டென்ட்டாக நம்ம வந்து அதை மாற்ற முயற்சிக்கலை. இதுக்கு பயிற்சியே வந்து நம்மளால் வந்து பெரிய அளவுக்கு ஒத்து போக முடியாது. அதாவது இப்போ ஒரு gurupeyarchi நடக்குதுன்னா அது ஒரு பேர் ஒரு பாவம், அதாவது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அவர் கண்டிப்பாக பயிற்சி ஆவார். அப்போ ஒரு ராசிக்கு முழுமையாக பலன் வந்து சொல்கிறதுக்கு எதுவாக இருக்கும், அதையும் நான் வந்து பத்தில் இருந்து பன்னெண்டு சதவீதம் தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், உண்மையான பலன் உண்மையான விஷயங்களை வந்து உங்களோட திசையில் தான் இருக்குன்னு அடிக்கடி சொல்லுவேன். ஈவன் ஜாதகத்தில் கூட நமக்கு வந்து ஈவன் யோக ஜாதகமாக இருந்தாலும் கூட மோசமான திசை நடந்துச்சுன்னா அவர் கஷ்டப்படுவார். மோசமான ஜாதகமாக இருந்தால் கூட யோக திசை நடந்துச்சுன்னா அவர் நல்லா இருப்பார். இதுதான் அடிப்படை விஷயம். அப்படிங்கும்போது ஒரு பத்து சதவீதம் தான் இந்த கோச்சார பலன்களே செயல்படும். கோச்சார பலன்கள் எல்லாம் சேர்ந்தது sanipeyarchi, ராகு கேது பயிற்சி, gurupeyarchi, இது எல்லாம் சேர்ந்தது தான் கோச்சார பலன்கள். அதனால தான் இந்த குருவோட அதிசார பலன்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக போடலை. வெறும் ஒரு மூணு மாதத்துக்கு அதை ஒரு கண்டென்ட்டாக மாற்ற வேண்டாம்னு சொல்லிட்டு தான். ஏன்னா அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏன் இந்த மூணு மாதத்தில் நீங்கள் வந்து சொன்னீங்களே அது நடக்கலையேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அது கிடையாது, நடக்காது அது. ஏன்னா குருங்கிறது பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு வருஷம்தான் அவருக்கு லிமிட்டு. அந்த ஒரு ராசியில் கிட்டத்தட்ட அந்த பன்னெண்டு மாதங்கள் அவர்னால் நன்மையோ தீமையோ நடக்கும். இந்த அதிசாரங்கிறது அவரோட வேகத்தை அதிகப்படுத்தவோ அல்லது வேகத்தை குறைக்கவோ தான் யூஸ் ஆகுமே தவிர மற்றபடி நேரடியான பலன்களில் இம்பேக்ட் ஆகாது. இதே சனியோட வக்ரம், சனியோட அதிசாரம் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஒரு ஆறில் இருந்து ஏழு மாதம் வரைக்குமே அது நடக்கும். இப்போ நம்ம அதை பற்றின விஷயங்களை நம்ம பேசலாங்க. ஆனால் குருவுக்கு அப்படி கிடையாது. அதனால தான் இந்த ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டியது. இப்போ நம்ம வந்து பேக் டு Viruchiga rasi. Viruchiga ராசியை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ஒரு அற்புதமான காலகட்டம். அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. குறிப்பாக முதல் பாதியை விட ரெண்டாவது பாதி ரொம்பவே அருமையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலையும் முதல் பாதி நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தான் நிதானமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பாதி கொஞ்சம் நிதானம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நிதானம். இது எல்லாத்துலேயுமே உங்களோட ஹெல்த்து, பணம், வேலை, தொழில், வீட்டில் குடும்ப வாழ்க்கை, இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து அதை வந்து பொருத்திக்கலாம். இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு முதல் ப்ரியாரிட்டியாக உங்களோட ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதை விட நமக்கு வேறு எந்த விஷயமும் முக்கியத்துவம் கிடையாது. ஏன்னா இந்த ஒன்பதாம் இடத்துக்கு குரு வர்றதுனால அவர் ரெண்டாம் அதிபதி பணத்தை அள்ளி கொடுத்துருவார். பணத்துக்காக உங்களோட உடல் நலத்தை பணைய வைக்க வேண்டாம். நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாலாம் இடத்துல ராகு வந்து எப்போனாலும் நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை கொடுக்கலாம். உடல் ரீதியான ப்ராப்ளம் இரு இதுக்கு தசாபுத்திகள் காரணம். இப்போ நம்ம வந்து அப்படியே தசாபுத்திகள் இருக்குது அப்படின்னாலும் யார் யாருக்கெல்லாம் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நூறு சதவீதம் கிடைக்கும். அதாவது இப்போ இந்த குருவோட உச்சந்தன்மை, அதுக்கப்புறம் சனி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகிறாரு. இந்த நாளில் இருக்கக்கூடிய ராகு பத்தில் இருக்கக்கூடிய கேது, இவங்கெல்லாம் நன்மைகளா?
மாற்றி செய்யக்கூடிய தசைகள் நடக்கக்கூடியவங்க யாரெல்லாம் அப்படின்னா குரு தசை நடக்கிறவங்க. ஃபஸ்ட்டு குரு தசை நடக்கிறவங்க தான் பெரிய நல்ல பலன்களை அனுபவிப்பீங்க. அடுத்தது வளர்பிறை அல்லது பௌர்ணமியில் பிறந்த சந்திர தசை. இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து பௌர்ணமியில் அல்லது வளர்பிறையில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு சந்திர தசை வருது அப்படின்னா நீங்களும் கொடுத்து வச்சவங்க. அடுத்தது குருவோட பார்வை பெற்ற செவ்வாய், சூரியனோட தசை, இந்த நான்கு திசைகளும் நடக்கிறவங்க நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட ஒரு பெஸ்ட்டு பீரியட்டில் நீங்கள் இருக்கீங்க. அதனால் அந்த கோச்சார பலன்களை பற்றி எதையுமே யோசிக்க வேண்டாம். இதெல்லாம் எப்படி ச மேடம் பார்க்குறது, எங்களுக்கு பார்க்க தெரியாது, என்ன திசை நடக்கும்னு தெரியாது, எப்படி நாங்கள் பார்க்குறதுன்னு தெரியாது அப்படின்னா என்ன திசை நடக்குதுன்னு என்னால் உங்களுக்கு வழிகாட்ட முடியும். அதுக்கு தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். Viruchiga ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்களில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்துக்கு நேராக இப்போ உங்களுக்கு என்ன வயதோ அந்த வயதுக்கு நேராக என்ன திசை அந்த க கட்டத்தில் போட்டிருக்கோ அதுதான் அந்த தசை தான் உங்களுக்கு நடக்கும். அதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு இப்போ என்ன திசை நடக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். குருவோட பார்வையில் இருக்குதா அல்லது பாப கிரகங்களோட பார்வையில் இருக்கிறதவங்களா நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நான் சொல்கிற அந்த நாலு திசைகள் நடக்குதான்னு பாருங்கள். அதாவது குரு திசை, வளர்பிறை, பௌர்ணமி, சந்திர தசை. குருவோட பார்வை பெற்ற சூரியன், செவ்வாயோட தசை, இந்த நான்கு தசைகளும் ஃபஸ்ட்டு ரெண்டாவது வந்து ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னா புதன் ஓரளவுக்கு பரவாயில்லை. அடுத்தது சுக்கிர தசை, இதுவும் பரவாயில்லை, ஒரு மத்தியமமான பலன்களை கொடுக்கும். கடைசி யாருக்கு ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும்? எல்லாரும் இருப்பாங்க இல்லையா? எப்படினாலும் ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பத்து பர்சன்டேஜ் பேர் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதன் அடிப்படையில் ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் யார் கஷ்டப்படுவாங்க அப்படின்னா சனி தசை நடக்கிறவங்க, அவங்க தான் கொஞ்சம் கஷ்டம். சனிக்கு குருவோட பார்வை இருந்தால் மத்தியத்துக்கு வந்துடுவாங்க. சனிக்கு செவ்வாய் குரு ராகுவோட செயற்கை பார்வை இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப மோசமான நிலைக்கு அது போகக்கூடும். யாருக்கும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. இந்த ஒரு காலகட்டம் இந்த சனி திசையோட அல்லது இந்த பாவ பார்வை பெற்ற பாவ கிரகங்களோட திசையோ நடந்துட்டு இருந்துச்சுன்னா உங்களோட கர்மா இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கையை வாழாமல் மற்றவங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்க, உங்கள் குடும்பத்துக்காக, சமூகத்துக்காக. ஏன்னா நம்மளை விட நிறைய ஏழைகள் ரொம்ப உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் உலகத்தில் சமூகத்தில் இருக்காங்க. அவங்களுக்காக உங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிங்க. எதையும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. எளிமையாக இருங்க. இதெல்லாம் தான் parikaram. அதாவது மோசமான தசை நடக்குதே, ஐயோ என் வாழ்க்கை முடிஞ்சதா, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இதில் இருந்தும் மீண்டு வரலாம். எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் ஒரு மோசமான சூழ்நிலையை சந்திப்போம். அது முன்ன பின்ன இருக்கும். ஒருத்தர் இளமையிலேயே சந்திப்பார், ஒருத்தர் மத்தியம வயசில் சந்திப்பார், இன்னொருத்தர் வயசான காலத்தில் சந்திப்பார். அதனால் நம்ம சொல்லக்கூடியதில் எந்த ஏற்றத்தாழ்வுகளுமே கிடையாது. எல்லாருமே அதே ஒரு நல்லதையோ கெட்டதையோ அனுபவித்து தான் ஆகணும். இப்போ உங்களுக்கு ஒரு மோசமான நேரம் நடக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சில முன்னெடுப்புகளை நம்ம எடுக்கணும். ஒன்று, இந்த ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றவங்க நம்ம போய் பார்க்கறது. அப்புறம் எளிமையாக இருக்கிறது. பெரிய ஆடம்பர விஷயங்களை எல்லாம் தவிர்த்துட்டு என்ன நமக்கு வருதோ, என்ன நமக்கு வந்து நமக்கு கிடைக்கிதோ, நம்மளோட பர்பஸ்ஸு லைஃப் என்னவோ அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதை வந்து ஃபாலோ போய் ஏற்றுக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது பார்த்திங்கன்னா மெயினாக உடல் நலம். உடல் நலத்தை கொஞ்சம் நல்லா தீவிரமாக பார்த்துக்கணும். வேலை, தொழில் இதெல்லாம் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு உடல் நலம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இதுதான் நான் சொல்ல நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.